ஹாய்மா, வணக்கம். டே ஃபைவ் ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று போன தடவை பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் வந்து எந்தெந்த மாதிரி ஸ்டிச்சிங் இருக்குது, எந்தெந்த ஸ்டிச்சிங் எது எதுக்கு போடணும் அப்படின்னு நம்ம எடுத்துருக்குறோம். அது நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஆனால் நீங்கள் என்ன நிறைய பேர் வந்து நிறைய டவுட்டுகள் கேட்பீங்கன்னு நினச்சா சில பேர் கேட்டுக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல எடுத்தோம்னா கர்ச்சிப். ஓகேங்களா? கர்ச்சிப் அடிக்கிறது எப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் கர்ச்சிப்பெல்லாம் அடிச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. கர்ச்சிப்புங்கிறது ஒரு அடிப்படை இது பாடம். எப்படிங்களா? இந்த கர்ச்சிப்பை வந்து அந்த ஓரக்காட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உருட்டி அடிச்சு கர்ச்சிப் வந்துருச்சு. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்ரோல் அடி தான் அடிச்சிருப்பாங்க. கர்ச்சிப்பில் பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் மெத்தடில் ரெட்ரோல் அடி அழகாக போட்டிருப்பாங்க, ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்கும். எங்கள் காலத்துல இருந்தே கர்ச்சிப் தான் முதல்ல. அது வந்து ஒரு சிலர் முதல் கர்ச்சிப்லேயே சூப்பராக அடிச்சிருவாங்க, ஒரு சிலர் இருபது கர்ச்சிப் அடித்தாலும் கூட அந்த ரெட்ரோல் தையல் அழகாக வராது. நான் வந்து அந்த கர்ச்சிப்பை பர்ஃபெக்டாக அடிக்கிற வரைக்கும் நான் என்னோட ஸ்டூடெண்ட்டை விடவே மாட்டேன். நான் நீங்கள் பர்ஃபெக்டாக அடிங்க, இந்த இடத்துல நெளிவு வருது வருது, இந்த இடத்துல நேராக வரல கோடு தப்பாக வருது, அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோடு ஒரு கரெக்டாக இருக்குது, இன்னொரு கோடு அதை விட்டு விலகி இருக்குது, ரொம்ப விலகி இருக்குது. சிங்கிள் கைடு அந்த அந்த லெக் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த குதிரைன்னு சொல்லுவோமே, அந்த குதிரையோட ஒரு ஒத்த குதிரையோட இடையில தான் அந்த தையல் ஃபுல்லாகவே வரணும். ஓகேங்களா? அப்படி வந்தாதான் நீங்கள் வந்து கழுத்தில் கையில அடிக்கிற போது அதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுவீங்க. அப்போதான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். நீங்கள் தைச்ச ப்ளவுஸை வெளியில் இருக்கிறவங்க பார்த்துட்டு இது கடையில் கொடுத்துருச்சியா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு கிரெடிட் மாதிரி, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பாராட்டு. ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களோட தையலை ஒரு ஒரு டெய்லர் தைச்சாங்கன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பாராட்டு. அந்த பாராட்டை நீங்கள் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த தையலை நீங்கள் போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பிகினராக இருக்கும் பட்சத்தில் தையல் வந்து இப்போ நான் வந்து கண்ட மேனிக்கு தைப்பணுங்க, ஓர அடிப்பணுங்க, சேலை அடிப்பேங்க, ஃபால்ஸ் வைப்பேங்க, எதையோ ஒன்று தைப்பேங்க. ஆனால் என்னோட தையல் வந்து ஃபினிஷிங்காக இருக்காது, கோடு கோடாக இருக்குது. இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்டே பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோலாம் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ரெட்ரோல் அடி வந்து ஃபினிஷிங்காக கொடுக்கறது இல்லை. ஏன்னா ஃபினிஷிங்காக கொடுத்தா மட்டும்தான் அது வந்து பார்க்கறக்கு அழகாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்காக ஒயிட் கலர் நூல் போட்டிருக்கிற மேலே கீழே ப்ரௌன் கலர் போட்டு. ஓகேங்களா? மேலே இருக்கிற தையலை நான் எந்த மெத்தேடில் தைக்கிறேன், எப்படி பார்த்துட்டு தைக்கணும் அப்படிங்கிற மெத்தேடு. இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல டெய்லராக ஆகிற வரைக்கும், கண்ணை மூடி தைக்கிற அளவுக்கு ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் நம்மளோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எங்கே இருக்கும்னா இலக்கு வந்து நம்ம மிஷினு, அந்த நீடிலு, அந்த லெக்கு, அந்த நீடிலும் அந்த லெக்கும் தான் நம்மளோட முழு ஃபோக்கஸ் இருக்கணும். அந்த முழு ஃபோக்கஸ் வச்சு தைச்சா மட்டும்தான் உங்களால் இந்த ரெட்ரோல் தையலெல்லாம் ஃபினிஷிங்காக அழகாக கொடுக்க முடியும். நீங்கள் ஃபோக்கஸை சிதற விட்டுட்டு அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டுலாம் போட்டிங்கன்னா கோண கோணையாக கோண கோணையாக வரும், தையல் நல்லா வராது, நீங்கள் நல்ல டெய்லர் ஆக முடியாது. நீங்கள் நினைக்கலாம் நல்ல டெய்லர்னா தைக்கிறது மட்டும்தானா அப்படின்னு நினைக்காதீங்க.
நல்ல டெய்லர்னா கட்டிங்கும் நல்லா தைக்கணும், ஸ்டிச்சிங்கும் நல்லா தைக்கணும். அந்த ஸ்டிச்சிங்கை வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் ஒரு நல்ல டெய்லருக்கு அழகு. இப்போ நான் அதை சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல டெய்லர் ஆகிறதுக்கு முதல் முதல்ல என்னென்னா டேப்போட அளவுகள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு டேப்போட அளவுகள் சொல்லித்தர்றேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன அளவு இருக்குது பாருங்கம்மா, குட்டி குட்டியாக இருக்கும். உங்கள் டேப்போட ஃபுல் லென்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக லென்த் இருக்குது. ஓகேங்களா? இந்த குட்டி குட்டியாக இருக்கிற லென்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து சென்டிமீட்டர். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி அளவு வந்து சென்டிமீட்டர். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, நம்ம ஆல்மோஸ்ட் வந்து இந்த சென்டிமீட்டரை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, இப்போ ஒரு துணி இருக்குது, ஒரு லைனிங் துணி வாங்கிட்டு வர்றோம், ஒரு ப்ளவுஸ் பிட் ஒரு மீட்டர்னு சொல்லி வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வரும்போது அந்த துணி வந்து ஒரு மீட்ரு இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னா இந்த சென்டிமீட்டர் வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இந்த சென்டிமீட்டர் எப்படி வச்சு கண்டுபிடிப்பீங்கன்னா, அந்த துணியோட எட்ஜு பார்ட்டில், இப்போ எட்ஜு பார்ட் இப்படி கரப்பகுதியாக இருக்குதுன்னா இந்த எட்ஜு பார்ட்டில் இப்படி வச்சுக்கணுங்க. இப்படி வச்சுட்டு இந்த இந்த டேப்பை வந்து ஃபுல் டேப்பை அளந்துட்டு நூறு சென்டிமீட்டர் இருக்குதான்னு பாருங்க. நூறு சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே வருது பாருங்க, நூறு சென்டிமீட்டர். இந்த நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். ஓகேங்களா? நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். நூறு பாயிண்ட் இருக்குதான்னு பார்க்கணும். ஒரு டேப்போட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மீட்டர் இருக்கும். எல்லா டேப்பும் இங்கே இருக்கிற டேப்பு இல்லை, உலகம் எங்கும் எங்கே இருக்கிற டேப்பும் ஒன்றரை மீட்டர் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்குது. அதே சமயத்தில் கீழே நூற்றி ஐம்பத்தொன்னுன்னு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுருக்குறாங்க, அதை நீங்கள் நோட் பண்ண வேண்டாம். ஒரு ஃபுல் டேப்போட அளவு வந்து ஒன்றரை மீட்டர். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் மைண்டில் பதிவு பண்ணி வச்சுக்கணும் பிகினர்ஸ். ஓகேங்களா? இதுதான் டேப்போட அளவு கற்றுக்கிற முறை. ஓகேங்களா? இதை வந்து என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு மிஷினில் உட்காந்து தைச்சு சொல்லி கொடுக்க முன்னாடி இதை நான் சொல்லி கொடுத்து இதை வந்து இன்ச் கணக்கில் மனசில் பதிவு பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? உங்களுக்கு அதே மாதிரி. ஓகேங்களா? ஒரு ஒரு டேப்போட அளவு ஒன்றரை மீட்ரு, நூறு பாயிண்ட் சேர்ந்தது, நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். ஓகேங்களா? அப்போது ஒரு சாரீ நீங்கள் அளக்குறீங்கன்னா அந்த சாரீ அஞ்சு ஃபோல்டாக அஞ்சு மடிப்பாக மடிச்சுட்டு இதை அளந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்ரு வந்துன்னா ஒரு சாரீ பல்லுவோட சேர்த்து அஞ்சரை மீட்ரு, ப்ளவுஸ் பிட்டோட சேர்த்துனா ஆறு மீட்ரு கிடைக்கும். அரை மீட்ரு தான் நம்ம ப்ளவுஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த குட்டி அளவு இந்த அளக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பெரிய அளவு அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த பெரிய அளவு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருப்பினா பெரிய அளவு, இது வந்து இன்ச். ஓகேங்களா? இந்த இன்ச் மட்டும்தான் நாம வந்து தைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்றது. இந்த இன்ச்சோட கணக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இப்போ இன்ச் பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்து ஒரு இரும்புல ஒரு இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த டேப்பு கிளியாம இருக்கிறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. இந்த டேப்போட அந்த எட்ஜில் இருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்றுன்னு கொடுத்துருப்பாங்க, குறிச்சிருப்பாங்க பாருங்க. இது ஒன்றுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒன்று வந்து ஒரு இன்ச். ஓகேங்களா? ஒரு இன்ச் இங்கிருந்து இங்கே வந்து ஒரு இன்ச். ஓகேங்களா? இந்த ஒரு இன்ச்சில் நம்ம எதுக்குமே பயன்படுத்த போகிறதில்ல. ஒரு இன்ச் அதாவது எதுக்கு பயன்படுத்துவோம்னா, இந்த நாட்டு கட்டிங் போடுறபோது ஒரு இன்ச்சு கட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு கிராஸ் பீஸ் கட் பண்ணி கழுத்து கொடுக்கணும், ஒன்னொ ஒன்றரை இன்ச் கொடுங்கன்னு சொல்லுவேன். அப்போ வந்து இது ஒரு இன்ச், ஓகேங்களா? ஒன்றரை அரை இன்ச் எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே காட்டுறேன் உங்களுக்கு, இது ம மறைஞ்சிருக்குது. இப்போ ஒன்னுலேருந்து ரெண்டு, ஓகேங்களா? இது வந்து ஒரு இன்ச்சுமா, இது ஒரு இன்ச்சு. இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு பெரிய கோடு இருக்குது பாருங்க, அது வந்து ஆஃப் இன்ச். அப்போ இதுதான் நம்மளுக்கு தேவை. இந்த ஆஃப் இன்ச்சை கண்ணுலயே பார்த்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிங்க. அப்போ நான் ஏதாவது எல்லாமே நான் ஆஃப் இன்ச்சில் தான் கொடுக்க சொல்லுவேன். உங்களுக்கு கட்டிங்ல எல்லாமே ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு வரும், ஸ்டிச்சிங்லேயும் ஆஃப் ஆஃப் இன்ச் வரும், ஓகேங்களா? இந்த ரெண்டும் சேர்ந்து நடுவில் இருக்கிறது ஆஃப் இன்ச்சு. கால் இன்ச் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெருசுக்கு நடுவில் இருக்கிற பெருசுக்கு இந்த ஃபர்ஸ்ட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு இருக்கும், அது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அதுதான் கால் இன்ச். இங்கே பாருங்க, இதுதான் கால் இன்ச், ஓகேங்களா? இது ஒன்றுலேருந்து அந்த குட்டி கோட்டுக்கு நடுவில் இருக்கிற கோடு வந்து கால் இன்ச், ஓகேங்களா? ஒரு நூல் ஒரு நூலில் தைக்கணும், ஒரு எட்ஜில் அடி போடுங்கன்னு சொல்றது வந்து இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு குட்டி கோடு இருக்கும் பாருங்க, அதுதான் ஒரு நூலுங்கிறது. ஒரு நூலில் நம்ம எந்த விஷயத்தையும் செய்ய போறதில்ல, அதனால தைக்காது. ஆனால் கால் இன்ச்சில் நம்ம தைப்போம். இப்போ வந்து கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்பு பார்த்தீங்கன்னா சென்டர் கப்பு, அதாவது பெரிய கப்பு பிடிச்சதுக்கப்புறம் இந்த சென்டர் கப்பு கால் இன்ச்சில் தான் பிடிப்போம். அதே சமயத்தில் இந்த இங்கே சைடு ஆம்கோலுக்கு சைடுல இருந்து வர்றது நம்ம கால் இன்ச்சில் தான் பிடிப்போம். கால் இன்ச்சு விரிச்சா அரை இன்ச்சு வரும் உங்களுக்கு, ஓகேங்களா? அப்படி கணக்கு. அப்போ நீங்கள் இந்த டேப்போட அளவுகளை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? டேப்போட அளவுகளை மனப்பாடம் பண்ணி பார்த்தீங்கன்னாமா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கர்ச்சிப்பு முதல் முதல் கட்டிங் போட்டு தைக்க போகிறேன். ஒரு காட்டன் பீஸ், ஒரு காட்டன் துணி தான் எடுத்துக்கணும், ஓகேங்களா? மற்ற துணிகளெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தைக்கிற போது துணி இழுத்தாலோ நூல் இழுத்தாலோ உங்களுக்கு அது அப்செட் ஆகி தைக்கிறதுக்கு உங்களுக்கு தோணாது. அதனால ஒரு பியூர் காட்டன் துணி மாதிரி எடுத்துக்கோங்க. பியூர் காட்டன் துணி என்கிட்ட இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், லைனிங் துணி தான் ஒரு மீட்டர் வாங்கணும். இல்லைன்னா காடா துணின்னு கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். நீங்கள் இப்போ பிகினர்ஸாக நான் ஸ்டார்டிங்லேருந்து நான் தைக்க தைச்சு பழக போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு துணி கடைக்கு போய் ஒரு காடா துணின்னு கேட்டிங்கன்னா சந்தன கலரில் இந்த மிஷின் கலரில் காடா துணி இருக்குது. அது ஒரு மீட்ரு வந்து அறுபது ரூபாய்க்கும் இருக்குது, முப்பது ரூபாய்க்கும் இருக்குது, ஓகேங்களா? அந்த மாதிரி துணியை ஒரு ஆறு மீட்ரு ஏழு மீட்ரு இல்லை பத்து மீட்ரு அப்படி லம்பா பத்து மீட்ரு வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இனி அடுத்தடுத்த கிளாஸ் ஃபுல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி பேசிக் கிளாஸ் தான் வரும். அதாவது kerchief தைச்சு பழகுவீங்க, நெக்ஸ்ட் பில்லோ கவர் தைச்சு பழகுவீங்க, அதுக்கப்புறம் ஜிமிஸ் தைச்சு பழகுவீங்க. அப்படியே ஒவ்வொன்றா வர வர நீங்கள் ஜிமிஸ் எல்லாம் தைக்கிற போது பெட்டிக்கோட் உங்கள் குழந்தைகளுக்கு தைக்கலாம். பெண் குழந்தை இருக்கிறவங்களுக்கு சூப்பர். பெண் குழந்தை இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு நீங்களே பெட்டிக்கோட் தைக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நைட்டிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மேலே இன்னர் போட்டுக்குவீங்க, கீழே உள்பாவாடை போடுவீங்க. லாங் பெட்டிக்கோட் தைங்க, லாங் ஜிமிஸ் தைங்க. உங்களுக்கு தைச்சிட்டீங்கன்னா நைட்டிக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டால் பழகுன மாதிரியும் இருக்கும், அது நீங்கள் யூஸ் பண்ண மாதிரி இருக்கும், நீட்டாக இருக்கும். நைட்டிக்குள்ளே அதை போட்டுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன்னா பியூர் காட்டன் உங்களுக்கு இடைஞ்சலே பண்ணாது, ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் தைச்சு பழகுங்க. ஏன்னா நம்ம இந்த காலத்தில் நம்ம ஒருத்தருக்கு ரிஸ்க் எடுத்து பணம் கொடுத்து ஒன்று வாங்கி தைச்சு கொடுத்தா அதுக்கான வேல்யூ கிடைக்காது. அது என்ன தூக்கி நம்ம முன்னாடி மூளையில் போடுவாங்க. அதனால் அந்த மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். நீங்கள் உங்களுக்கே தேய்ங்க. நீங்கள் எவ்வளோ வயசானவங்களா இருந்தாலும் எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலும் உங்களுக்கே ஜிமிஸ் தேய்ங்க. ஓகேங்களா? நான் அந்த மெத்தடில் சொல்லித்தர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கங்க. பெருசாக இருக்கிற துணி எடுத்துட்டு முதல்ல வந்து பெரிய கர்ச்சிப்பாக தேய்ங்க. அந்த கர்ச்சிப் வேஸ்ட் ஆயிருமே, இது எதுக்கு இத்தச்சோடு துணி வேஸ்ட் ஆகுன்னு நினைக்காதீங்க. அது இட்லி துணிக்கு போட்டுக்குங்க. இட்லி துணிக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா அது காட்டன் காட்டனுமாச்சு, தைச்சு பழகுன மாதிரியும் வச்சு இட்லி துணிக்கு போட்டுக்கலாம். இல்லை இட்லி துணி போடுறதுக்கு கூட வேண்டாம் அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம அம்மா வந்து முதல் முதல்ல அம்மா தைக்கிறாங்க, இது எங்கள் அம்மா தைச்சதுன்னு ஸ்கூலில் குழந்தைகிட்ட எல்லாம் போய் காட்டுற போது அது உங்களுக்கு ஒரு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் குழந்தைகளுக்கு லஞ்ச் டவல் மாதிரி தைச்சு கொடுக்கலாம். இப்போ நான் லஞ்ச் டவல் மெத்தேடு தான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது எங்கள் வீட்டில் இருந்த துணிங்காட்டி உங்களுக்கு தைச்சு காட்டுறதுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா டார்க் கலர்னா நான் லைட் கலர் நூல் போட்டு எப்படி நான் தைச்சிருக்குன்னு காட்டுறதுக்காக நான் எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இந்த துணி எப்படி நம்ம கட்டிங் போடணும்னா முதல்ல இந்த மாதிரி எட்ஜு பகுதியிலிருந்து நம்ம டேப்பை வச்சுக்கணும். பெரிய அளவு, ஓகேங்களா? பெரிய அளவு இன்ச் கணக்கு வச்சுக்கணும். ஓகேங்களா? சென்டிமீட்டர் வைக்கக்கூடாது, இன்ச் கணக்கு வச்சுட்டு ஒரு பெரிய அளவாக எடுத்துக்கணும். இப்போ இருபது இருபது சென்டிமீட்டர் சாரி இருபது இன்ச்சு. ஓகேங்களா? இருபது இன்ச்சுக்கு நம்ம ஒரு பெரிய லாங் கர்ச்சீப் மாதிரி தைக்க போறோம் அப்படின்னா இருபதுக்கு வைக்கிறோம். இருபது நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று விடணும். இருபது தைக்க போறீங்கன்னா ஒரு இன்ச்சு ஜாஸ்தியாக விடணும். அந்த ஒரு இன்ச்சு எதுக்குன்னா இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு மடிச்சு அடிச்சு அடிக்கிறதுக்கு, இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு அடிப்போம். அப்போ இருபதுனா இருபத்தொன்னு. இந்த பக்கம் வந்து எவ்வளோ அடிக்கிறோம்னா இந்த பக்கம் இதே மாதிரி அகலமாக அடிக்கிற போது இங்கே வருங்க, இது எனக்கு பதினேழு இருக்குது. பதினேழுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், பதினேழு பதினெட்டு விடணும். நீங்கள் வந்து இருபதுக்கு இருபது விடுங்க. நீங்கள் வந்து இருபது இன்ச்சு அகலம் எடுத்தீங்கன்னா இருபத்தொன்று. ஓகேங்களா? அதே மாதிரி இருபத்தொன்று இன்ச்சு நீளம் எடுக்கணும். அப்போதான் சத்திரமாக வரும். அதுதான் கர்ச்சிப் மெத்தேடு. அதை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு போடலாம். செவ்வகமாகவும் எடுக்கலாம். நீங்கள் அதாவது நீளத்தை எச் பண்ணிட்டு அகலத்தை கம்மி பண்ணலாம். இப்போ அதாவது லஞ்ச் டவல் மாதிரி யூஸ் பண்ணலாம். அதில் அங்கங்கே பூ மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்தா குழந்தைகள் ரொம்ப சந்தோஷப்படும். இப்போ நான் எப்படி தைக்கிறேன்னு சொல்லித்தர்றேன். இதுதான் அளவுகள் முறை. இந்த அளவுகள் முறையை நீங்கள் கையாண்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் எடுத்தோன்னே நாம இந்த பக்கம் இருந்து வர்றோம். ஓகேங்களா? நான் வந்து எப்படி நம்ம தையலை நம்ம கரெக்டாக தைக்கிறோமா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சந்தன கலரில் வந்து ஒரு துணி போட்டு தைக்கிறீங்கன்னா அதுக்கு பிளாக் கலரில் நூல் போடுங்க. முதல் எடுத்துன்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக தைக்கிறீங்களா இல்லையான்னு அந்த நூல் தான் காட்டி கொடுக்கும். நீங்கள் பாட்டில் சந்தன கலர் சந்தன கலர் நூல் போட்டிங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணதே தெரியாது. ஏன்னா நீங்கள் துணி நீட்டாக மடிச்சு அடிச்சிருக்கிறோம், சூப்பராக நம்ம தைச்சிட்டோம் அடுத்தது அப்படின்னு போயிடுவீங்க. அப்படி தைக்கக்கூடாது. நீங்கள் நீங்கள் தைச்ச துணி உங்கள் கண்ணுக்கு தெரியும் நீங்கள் தப்பு பண்ணிக்கிறீங்களா கரெக்ட். ஏன்னா உங்களை திருத்தறக்கு அந்த இடத்துல யாரும் டீச்சர்ஸ் இல்லை. அப்படின்னு என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் கலர் ஆப்போசிட் கலர் போட்டு லைட் டார்க் கலர் துணினா லைட் கலர் போடுங்க, லைட் கலர் துணினா டார்க் கலர் போடுங்க. அப்படி போட்டு நீங்கள் செக் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நான் அடிக்க போகிறேன்.
அடிக்கிறதுக்கு முன்னாடி நூலெல்லாம் கோர்த்தாச்சு, எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச். ஓகேங்களா? இப்போ நம்ம மொத்தமாகவே நம்ம இருபத்தோரு இன்ச்சு விட்டுருக்கிறோம்னா அந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு போயிடும், இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு. அப்போனா என்ன பண்ணணும்னா அந்த அரை இன்ச்சில் கால் இன்ச்சு மடித்து கால் இன்ச்சு மடிச்சு அடிக்கும். ஓகேங்களா? அப்போ மடிச்சு அடிச்சா தான் ஃபினிஷிங் கர்ச்சிப்புக்கு அழகாக வரும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு துணி நான் அளவுகள்லாம் இல்லை, வீட்டில் இருந்த துணி நான் அரை இன்ச்சு விடுறேன், அரை இன்ச்சு மடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் மடித்த விதம் இப்படி தான் மடிச்சிருக்கிறேன். அதை நல்லா நான் அமுத்தி அமுத்திட்டு நல்லா பர்ஃபெக்டாக கொண்டு வந்துட்டேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? இப்போ நான் இதை அமுத்திட்டு பர்ஃபெக்டாக கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துணியை கரெக்டாக இந்த நான் எப்படி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். முதல்ல மடித்தோடனே இந்த கார்னரில் தான் முதல்ல தைக்கணும், இந்த இடத்துல தான் தைக்கணும், நெக்ஸ்ட்டு தான் இந்த பக்கம் தைக்கணும். இப்போ நான் இந்த ரெண்டுக்கு நடுவில், இந்த லெக்கோட ரெண்டுக்கு நடுவில் இந்த பார்ட்டை விட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லெக்குக்கு நடுவில் நம்மளோட துணி இருக்குது. இப்போ இங்கிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நார்மல் இப்போ நான் எப்படி தைக்கிறேன்னு மட்டும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் நல்லா பார்த்துக்குங்க. இப்போ நம்ம இங்கே தைக்கிறோம்னா நீங்கள் இந்த இடத்துல மடித்து பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இங்கே தைக்கிறீங்கன்னா இந்த பக்கத்தில் தான் பிடிச்சிக்கணும். அதை தவிர எல்லாருமே செய்வீங்க. இங்கே கரெக்டாக மடிச்சிருக்கிறோம். என்னோட என்ற கண் பார்வை வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு லெக்குக்கு நடுவில் இருக்கிற நீடில் கரெக்டாக அந்த துணியை தைக்குதா அப்படின்னு மட்டும்தான் என்ற கண் பார்க்குது. இந்த மெத்தேடில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கழுத்து ஃபினிஷிங் எல்லாம் நீட்டாக வரும் பாருங்க. இப்போ நான் தைக்கிற தையல் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள், எந்த மெத்தேடில் இருக்குதுன்னு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் கூட சேக்கு இருக்காது, கோண கோணையாக இருக்காது, எதுவுமே இருக்காது பாருங்கள். அதே மாதிரி நான் மடிக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் வரபோது தான் நான் மடிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ கரெக்டாக வச்சுட்டு என்ற இலக்கு வந்து நீடில் தான் பார்க்குது, அந்த ரெண்டு துணிக்கு நடுவில் இருக்கிறத பார்க்குது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மடிச்சாச்சு. இப்போது என்னோடய ஸ்டிச்சிங்கை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த ஸ்டிச்சிங்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இது வந்து கழுத்துக்கு போட்டால் எவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ அதே பொசிஷனில் நான் இந்த பக்கம் கொண்டு வரேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி இப்படி தைச்சிட்டு வரணும். நான் எவ்வளோ ஸ்பீடாக போனாலுமே நம்மளோட அந்த கரெக்டான இலக்கு வந்து அதை கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா தப்பு வரக்கு சான்ஸே கிடையாது. நீங்கள் இந்த மெத்தேடில் தைச்சு பாருங்கள். நான் இந்த மாதிரி சொல்லி தர்றதை அதே மெத்தடில் கவனித்து தைச்சிங்கன்னா நீங்களுமே இந்த மாதிரி பர்ஃபெக்டான தையலை நீங்களுமே தைக்கலாமா பாருங்கள். பர்ஃபெக்டான தையல். நெக்ஸ்ட் தையல் எப்படி போடுறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த தையல் நல்லா பர்ஃபெக்டாக போட்டுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் தையல் என்ன பண்ணுறீங்க, அதாவது கரெக்டாக எட்ஜில் வச்சுக்கிறீங்க. எட்ஜில் வச்சுட்டு அந்த எட்ஜில் தான் பார்க்கணும், அந்த தையல் கரெக்டாக வருதான்னு கவனமாக பார்க்கணும்.
இப்போது நம்ம இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் மாதிரி வருமா கர்ச்சிப், ஓகேங்களா? இப்போது நான் பாருங்கள் எப்படி தைச்சிருக்கிறேன்னு தையல் பாருங்கள், ஓகேங்களா? இப்போது இது பொடி தையல் வச்சு தைச்சிருக்கிறேன், இது கொஞ்சம் பெரிய தையல் வச்சு தைச்சிருக்கிறேன். இந்த தையல் நீங்கள் வச்சு தைச்சாலும் தைக்கலாம், இதை வச்சு தைக்கலாம், அதுக்கு தான் வேரியேஷன் காட்டியிருக்கிறேன். இப்போ பாருங்கள் நம்மளோட ரெட்ரோ தையல் எவ்வளோ ஃபினிஷிங்காக நீட்டாக வந்திருக்குது பாருங்கள். இந்த மெத்தேடில் தைச்சிங்கன்னா கழுத்துக்கு, சுடிதாருக்கு, ப்ளவுஸோட கைக்கு எல்லாம் ஃபினிஷிங் நீட்டாக வரும். நீங்கள் இந்த மெத்தேடில் தைச்சிங்கன்னா ரொம்பவே ஃபினிஷிங்காக இருக்குமா. இந்த மெத்தேடில் தான் நீங்கள் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக தைக்கணும். ஒரு ஒரு கர்ச்சிப்ங்கிறது ஒரு அஞ்சு அண்ணா கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே கரெக்டாக இருக்குது, நம்ம கரெக்டாக தைச்சு பழகிட்டோம், நம்மளோட கரெக்டாக அந்த குறி வச்சு அழகாக தைக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த கர்ச்சிப்லேருந்து அடுத்த பாடத்துக்கு போங்க. இல்லைன்னா இதை இடைவிடாமல் தைச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுதான் முதல் அந்த பர்ஃபெக்டான தையலுக்கான பா. நம்ம ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக எல்லா இடத்தையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபினிஷ் பண்ணி இது வந்து நான் எதுக்காவது போத்திக்கிறனாலும் கூட போத்திக்கிற மாதிரி யூஸ்ஃபுல்லாக வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு லஞ்ச் டவல் மாதிரி தேய்ங்க, உங்கள் குழந்தைகளுக்கு தேவைப்படுறது. நெக்ஸ்ட்டு பில்லோ கவரெல்லாம் தைச்சு காட்டுறது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நல்ல யூஸாக இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டுக்கு ஜன்னலெல்லாம் இருக்குதுன்னா ஜன்னலுக்கு ஸ்க்ரீன் அடிக்கலாம், அதுக்கு இந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணலாம். எல்லாமே ஒரு டெய்லர் வீட்டில் ஒருத்தர் உருவாகிறாங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட வீட்டில் தான் தெரிஞ்சிருக்கணும். வீட்டில் பார்த்தீங்கன்னா பெட்டு ரொம்ப நீட்டாக இருக்கணும். பெட்டுக்கு பில்லோ கவர் வந்து அவங்க நம்ம பெட்டு விரும்பி வாங்குற போது ரெண்டே ரெண்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து நிறைய துணிகளில் வெளியில் மீட்ரு கணக்கில் துணி கிடைக்குது, அது மாதிரி வாங்கி நீட்டாக பில்லோ கவர். பெண்கள் வந்து வீட்டில் லட்சுமி கடாட்சமாக இருக்கணும்னா பில்லோ வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணுமா. பில்லோ கவரெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் தைக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த பா அந்த பாடத்துக்கு போவோம். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நிறைய கமெண்ட் கேளுங்கம்மா, அந்த கமெண்ட்டில் தான் நான் நிறைய உங்கள் கூட லிங்க்ல இருக்க முடியும், ஓகேங்களா? வணக்கம்.